ராஜ் தொலைக்காட்சி அன்பர்களே நங்கநல்லூர் பஞ்சநாதனின் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே உங்கள் அத்துணை என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்கள் இந்த நாள் நல்ல நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது ரொம்ப மகிழ்ச்சியான நாளாக நீங்கள் எதிர்பார்க்கிற செய்திகளெல்லாம் கூடி வந்து உங்கள் குடும்பத்துக்கும் சந்தோஷம் தரக்கூடிய நல்ல நாளாக அமையப்போகிறது என திரும்ப நேயர்களே இது நம்முடைய இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சி அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போவது செப்டம்பர் மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷம் தமிழுக்கு இது விஸ்வாபசோ வருடம் புரட்டாசி மாதம் ஆறாம் நாள் இன்னைக்கு திங்கக்கிழமை சந்திர பகவான் என்ன பண்றாரு இன்னைக்கு உத்தரம் நட்சத்திரத்தில் மத்தியானம் பன்னெண்டு மணி இருபது நிமிஷம் வரைக்கும் இருக்கார் அப்புறம் அஸ்த நட்சத்திரத்தில் அனுக்கிரகம் பண்ண போற மேஷராசி என்பர்களே ரொம்ப ஒரு யோகமான நாள் இந்த நாள் நிறைய மேஷராசி யங்ஸ்டர்ஸுக்கு இன்னைக்கு வேலை கிடைக்க போகிறது ஒரு காலத்தில் கஷ்டப்பட்டு உழைக்கணும் அப்படின்னு இருந்தது இன்னைக்கு நிறைய மனநிலைகள் மாறி இருக்கு நிறைய பண வரவு வேணும் லைஃப்பை என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது ஆனால் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு உழைக்கணுங்கிற எண்ணம் குறைஞ்சி போய் கஷ்டப்படாமலே வருமானம் வரணுங்கிற எண்ணம் வருது சொசைட்டியில் ஒரு மாறுதலை நான் பார்க்குறேன் கஷ்டப்பட்டு உழைக்கிற போது வரக்கூடிய வருமானம் நிலைக்கும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும் அதே மாதிரி ஹெல்த்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போறாருன்னா பலருக்கு ஹெல்த் ரீதியான ப்ராப்ளங்கள் இருக்கும் ஆஃபீஸில் சில பேர் வேணும்னே இன்னைக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க பிரச்சனை பண்ணுவாங்க அதெல்லாம் கவனமா இருந்துட்டா போரும் இது நல்ல நாளா அமைக்கும் ரிஷவராசி அன்பர்களே ரொம்ப யோகமான நாள் இன்னைக்கு என்ன பண்றார் சந்திர பகவான் நாலாம் இடத்திலையும் அஞ்சாம் இடத்துலயும் பயணம் பண்றாரு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு போறார் அங்கே ஏற்கனவே பூர்வ புண்ணியாதிபதி புதன் பகவான் உச்சமாக இருக்கார் அற்புதமான நாள் இன்னைக்கு என்ன பண்ணணும் கொஞ்சம் அவல் எடுத்து அதில் கொஞ்சம் தேங்காய் துருவி போட்டு கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து கிருஷ்ணருக்கு படைக்கிறோம் அவலுக்கு வருங்க அவல் தேங்காயை கொஞ்சம் துருவி போட்டு கொஞ்சம் வெள்ளம் கலந்தோ சர்க்கரை கலந்தோ கிருஷ்ணருக்கு இன்னைக்கு படைக்கிறோம் படைச்சிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ பிரார்த்தனை பண்ணிக்கிறோம் நல்லபடியா பிரார்த்தனை பலிக்க குறிப்பா பிசினஸ் பண்ற வாழ்க்கைல நீங்க பிஸ்னஸ்ல ஒரு பெரிய வளர்ச்சி வரும் சில ஸ்டூடண்ட்ஸ்க்கு ஹையர் எஜுகேஷன் நான் அந்த கோர்ஸ் எடுத்து படிக்கணும்னு நினைப்பா நல்லா படிச்சு வர முடியுமே அதனுடைய யோகம் இன்னைக்கு கூடி வருதே ரொம்ப நல்ல நாள் குடும்பத்துல சந்தோஷமான நாள் வரவு தரும் தாய் மிதுனதாசி என்பர்களே கும்பிடப் போன தெய்வம் குறுக்க வந்துச்சுன்னுபாங்க பாருங்க அந்த மாதிரி எதிர்பார்க்கிற ஒரு நல்ல தகவல் வந்து சேரும் டென்த் பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிக்கக்கூடிய ஸ்டூடண்ட்ஸ்க்கு அபரிமிதமான கல்வி வளர்ச்சி இருக்கும் புதுசா வீடுமனை வாங்கக்கூடிய யோகம் உருவாகும் புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் உருவாகும் எதிர்பார்க்கிற நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும் நல்ல நாள் கடகராசி அன்பர்களே இது மிக மிக நல்ல நாளாக கடகராசிக்கார்கள் இருக்க போகிறது மனோ தைரியம் அதிகரிக்கும் இப்படி தோற்கின் எப்படி வெல்லும் நாங்கள் மனசுல இருக்கக்கூடிய நெஞ்சுரம் அதாவது வீரன் ஒரு நாள் தான் மடிக்கிறான் கோழை நித்தம் நித்தம் மடிக்கிறான் மன தைரியம் இருந்தால் வாழ்க்கை நல்லா இருக்கும் மனோ தைரியம் ரொம்ப நல்லா இருக்கும் இதனால எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும் ஒரு திருமண தடை இருக்குன்னா நீங்க திருமண தடை நீங்குவதற்குரிய முயற்சிகள் செய்யலாம் திருமண பேச்சுவார்த்தைகள் நடத்தலாம் வெற்றிகரமாக நடக்கும் சிலர் புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்குற யோகமும் இன்னைக்கு உண்டு பிசினஸ்ல கொடுக்கல் வாங்கல் திருப்தியா இருக்கும் அலுவலக சூழ்நிலைகள் இனிமையா இருக்கும் சிம்ம ராசி என்பர்களே சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர பகவான் உங்க ராசியிலேயே இருக்கார் தனஸ்தானத்துக்கும் போறார் அந்த நட்சத்திரத்துக்கு சாரம் கொடுத்த சூரியன் இருக்கார் பாருங்க அவர் தனஸ்தானத்திலே உட்கார்ந்து இருக்கார் அவருக்கு ஒரு ராசியா அதிபதி என்ன ஆகும்னா உங்க பேச்சில் இன்னைக்கு ஒரு தீர்க்கம் இருக்கும் எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கும் உங்க பேச்சுக்காகவே உலகம் உங்களை மதிக்கும் ஸோ நல்ல பேச்சு நல்ல வேகம் நல்ல சிந்தனை நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு எல்லாம் உண்டு அதே நேரத்தில் ஹெல்த்துக்கு கொஞ்சம் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டிய நாளாகவும் இந்த நாள் இருக்கு ஸ்கூல் கோயிங் சில்ட்ரனுக்கு படிப்புல நல்ல ஆர்வம் அதிகரிக்கும் ராசி என்பர்களே இது மிக மிக நல்ல நாள் இந்த சந்திர பகவான் நமக்கு லாபாதிபதி நிறைய லாபத்தை தருவார் இன்னைக்கு நம்ம ராசியை பார்த்து வரப்போறேன் என்ன லாபத்தை தருவார் நம்ம படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸா இருக்கும்னா படிக்கக்கூடிய நாலெட்ஜை அபரிவிதமா பெருக்குவார் டீச்சர்ஸ் உடைய சப்போர்ட்ட தருவார் நாமளே வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம் வியாபாரத்துல புதிய புதிய நட்புகள் கிடைக்கும் ஐடியாஸ் கிடைக்கும் திடீர் ஒரு சக்தி பெருகும் நமக்கு வியாபாரத்தை நல்ல பண்ணனும் இப்படி டெவலப் பண்ணனும்ங்கிற எண்ணங்கள் வரும் செய்வோம் வியாபாரம் ரொம்ப திருப்தியா அமைப்பு இது நல்ல நாள் துலாம் ராசி கண்வர்களே துலாம் ராசிக்காரருக்கு நாள் என்ன செய்யும் கோள் என்ன செய்யும் சொன்னாங்க பாருங்க இந்த நாள் இந்த நாள்ல நாள் நன்மையை செய்யும் கோள் நன்மையை செய்யும் துளாரசிக்கிறாளுக்கு மிகுந்த நன்மை எப்படி நன்மை சந்திர பகவான் நீங்க பன்னெண்டாம் இடத்துக்கு வர புதுசா ஒரு ஜாப் ஒண்ணு ட்ரை பண்றீங்க நல்ல ஜாப் அமையும் அதே மாதிரி அரசு பணியில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் அமையும் சிலருக்கு பதவி மாற்றம் அமையும் அடக்கம் அமரருள் உயிக்கும் அடங்காமை ஆறிலுள் உயித்து விடும் அதனால இன்னைக்கு அடக்கமாக நடந்து கொள்ளக்கூடிய ராசிக்காரர்களுக்கு மிகுந்த வெற்றிகள் தேடி வரும் பிசினஸ்ல நல்ல லாபம் உண்டு அன்பர்களே தர்மம் தலை காக்கும் தக்க சமயத்தில் உயிர் காக்கும் இல்லையா இதனால இன்னைக்கு செய்த தான தர்மங்கள் உங்களை போறது உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்துக்களில் இருந்து உங்களை காப்பாற்றும் ஆபீஸ்ல நல்ல ப்ரமோஷன் குறித்த செய்தி வரப்போறது புதுசா வேலைக்கு ட்ரை பண்றவங்களுக்கு வேலை கிடைக்கும் சிலருக்கு அரசு வேலை கிடைக்கும் யோகம் உண்டு பிசினஸ்ல அளவா இன்வெஸ்ட் பண்ணிக்கணும் தனுசு ராசி அன்பர்களே தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏராளமான நன்மைகள் தேடி வரும் நல்ல நாளாக இந்த நாள் இருக்க இருக்கப்படும் பல துறைகளில் நம்பர் ஒன்னா வரக்கூடிய யோகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்ப உண்டு ஆனால் உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் பல விஷயங்கள் இப்ப மாறுறது படிக்கக்கூடிய ஸ்டூடண்டா இருந்தால் கூட கான்சன்ட்ரேஷன் மாறுறது தனுசு ராசிக்காரர்கள் நீங்க எந்த ஃபீல்டில் இருக்கீங்களோ அதுல அதிக கான்சன்ட்ரேட் பண்ணணும் நீங்க பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான் யங்ஸ்டர்ஸுக்கு அற்புதமான நாளாக அமைச்சு தருவார் நல்ல வேலை வாய்ப்பை கொடுப்பார் பிஸ்னஸ் பண்ணணுங்கிறவங்களுக்கு அமோகமான வளர்ச்சி இன்னைக்கு வந்து சேரும் அதே மாதிரி இந்த சுக்கர பகவானுடைய அனுகூலம் ஒன்பதாம் இடத்துல இருக்குது சிலருக்கு வெளிநாட்டு யோகங்கள் கூடிவர் மருத்துவத்துறை அழகு சம்பந்தப்பட்ட துறைகள் இதில் சேர்ந்த வாழ்க்கெல்லாம் பெரிய வெற்றிகள் தேடி வரும் நாள் மகர ராசி என்பவர்களே கட்டிட மனைவியோட கொஞ்சம் கருத்து மாறுபாடு வரும்னு இருக்கு இன்னொரு புறம் வாகனங்களை இன்னைக்கு பார்த்து ஓட்டின்னு போனோம் அந்த வாகனங்களால சில ரிப்பேர் ஒர்க் வரலாம் அப்படின்னு இருக்கு பார்த்து கவனம் மறுத்துக்கலாம் ஆனால் வியாபாரம் மிக திருப்தியாக இருக்கும் ரிசர்ச் ஓரியன்ட் எஜுகேஷன் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் உண்டாகும் பிஹெச்டி இப்போ அவார்ட் ஆகும் அந்த மாதிரி நல்ல சூழ்நிலைகள் கும்பராசி அன்பர்களே கும்பராசிக்காரர்கள் இந்த நாள்ல ரொம்ப அமைதியா இருக்கும் எல்லா விஷயத்திலும் அமைதியா இருந்தா நல்லது பொதுவா கும்பராசிக்காரர்களுக்கு பொறுமை அப்படிங்கிறது திடீர்னு காணாமல் போகும் நல்லா இருந்துட்டே இருப்பா திடீர்னு அந்த பொறுமை இல்லாமல் போகும் கோபம் ஒரு இலையில நல்ல சாப்பாடு பருமாறுறது எல்லாருக்கும் சாப்பிடுங்க சாப்பிடுக்கோங்கிறது முடிவில் கொண்டு போய் ஒரு அசிங்கத்தை வச்சா எப்படி வாழலாம் சாப்பிட முடியும் அப்படி கும்பராசிக்காரர்கள் எல்லாம் நன்மையை செய்து கொண்டிருக்கிற போது பேசக்கூடிய ஒரு வார்த்தை கோபம் வந்துருதுனா கண்ட்ரோல் கிடையாது அவங்க கையில அதனால பேசக்கூடிய வார்த்தை அவர்கள் மேல உள்ள நல்ல எண்ணங்களை எல்லாம் அழிக்கும் அதில் கும்பராசிக்காரா இன்னைக்கும் கவனமா இருக்கணும் பேச்சுக்கள்ல இந்த நாளில் பயணங்கள் செய்ய வேண்டாம் அம்மாவுடைய உடல் நலத்துல அக்கறை எடுத்துக்கோங்க இதெல்லாம் ரொம்ப நல்லது வியாபாரத்தில் அழவா இன்வெஸ்ட் பண்ணினா போதும் மீனராசி என்பர்களே இது மிக நல்ல நாள் சந்திர பகவான் ஏழாம் இடத்திலிருந்து உங்களை ஆசீர்வாதம் பண்ணுவார் சூரியன் புதன் சந்திரன் இவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறது நல்ல பிஸ்னஸ் முயற்சிகள் இறங்குங்க வெற்றி கிடைக்கும் உயர் பதவிகளுக்கு முயற்சி பண்ணுங்க வெற்றி கிடைக்கும் புதிய வேலைகளுக்கு முயற்சி பண்ணுங்க வெற்றி கிடைக்கும் தொண்டு நிறுவனங்களில் உங்களுடைய ஈடுபாட்டை அதிகப்படுத்திக்கோங்கோ பிறருக்கு தொண்டுகள் செய்யுங்கள் ஏழைகளுக்கு உதவி செய்யுங்கோ இந்த நாள் உங்களுக்கு மிக நல்ல நாளாக அமையும் அன்பர்களே நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போம்